திமுகவோட மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஸ்டாலின் லாஸ்ட் டைம் பேசும்போது என்ன சொன்னார்னாக்கா, பூத் லெவலில் வார்டு தோறும் பணியாற்றுறதுக்கான களப்பணியாற்றக்கூடிய பொறுப்பாளர்கள், சாவடி வாக்குச்சாவடி பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்கோம். அவங்க அவங்க எல்லாருமே வந்து மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு அதில் பொறுப்பாளர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அது பேர் பயிற்சி பாசறைன்னு சொல்லுவாங்க. அந்த கூட்டங்கள் எல்லாம் முடிஞ்சு பயிற்சி பாசறையெல்லாம் முடிஞ்ச பின்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, வாக்குச்சாவடிகளை வாரியாக உக்காந்து அவங்க வந்து விவரங்கள் எல்லாம், வாக்காளர்கள் விவரங்களை எல்லாம் எடுத்துப்பாங்க. எடுத்துட்டு அந்த பட்டியலை சரி பார்ப்பாங்க. இங்கே வந்து இந்த வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம் தேர்தலில். ஸ்டார் கேம்பெயினர்ஸ் இல்லாமல், இந்த மாதிரி வாக்குச்சாவடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள் இல்லாமல், பூத் ஏஜென்ட்ஸ் இல்லாமல், பூத் கமிட்டி இல்லாமல் ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.